எஸ்பிஎம் தேர்வில் மிகச்சிறந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான நேரடி மெட்ரிகுலேஷன் கல்வி வாய்ப்புக்கான நிபந்தனைகளை அரசாங்கம் மறு ஆய்வு செய்ய வேண்டும். அதனை வலியுறுத்தி கான்சன் யூஎம் இந்தியன் கிராஜுவேட்ஸ் அல்லது கியூமிக் எனும் மலாயா பல்கலைக்கழக இந்திய பட்டதாரிகள் அமைப்பு பிரதமர் டாக்டர் ஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு கடிதம் எழுதியுள்ளது. பத்து ஏக்களுக்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கான இன வாரியாக பார்க்காமல் நேரடி மெட்ரிகுலேஷன் வாய்ப்பு கிடைக்கும் என்று தான் கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அந்நிபந்தனைகளில் தற்போது மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது குறைந்தது பத்து பாடங்களில் ஏ பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அந்த பத்து ஏக்களும் ஏ பிளஸ் அல்லது ஏ என மட்டுமே வகைப்படுத்தப்பட்டுள்ளது. உண்மையிலேயே மிகச்சிறந்த மாணவர்களுக்கு மட்டுமே இந்த நேரடி மெட்ரிகுலேஷன் வாய்ப்பு கிடைப்பதை உறுதி செய்யவே நிபந்தனைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் மெட்ரிகுலேஷன் பிரிவு விளக்கியுள்ளது. ஆனால் ஏ மைனஸ் இதில் விடுபட்டிருப்பதால் ஏராளமான மாணவர்களும் பெற்றோர்களும் அதிர்ச்சி அடைந்திருப்பது மட்டுமல்லாமல் உள்ளபடியே கவலை அடைந்துள்ளனர். எனவே இப்புதிய நிபந்தனையை மறுபரிசீலனை செய்து பழையபடி A plus A, A minus மூன்றையுமே மிகச்சிறந்த தேர்ச்சியாக வகைப்படுத்த வேண்டுமென கியூமிக் பிரதமரை கேட்டுக்கொண்டது. தவிர குறைந்தது பத்து பாடங்களில் ஏ தேர்ச்சி என நிர்ணயிக்கப்பட்டிருப்பதும் ஏற்புடையதாக இல்லை. காரணம், பத்து பாடங்களை எடுத்தே ஆக வேண்டும் என்பது கட்டாயமல்ல. ஒன்பது பாடங்களை எடுத்தாலே போதுமானது. குறைந்தது பத்து பாடங்களில் சிறப்பு தேர்ச்சி என்றால் ஒன்பது பாடங்களை மட்டுமே எடுத்து அனைத்திலும் ஏ நிலையில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் விடுபட்டு விடுவர். எனவே அந்நிபந்தனை ஒன்பது அல்லது அதற்கும் மேற்பட்ட பாடங்களில் சிறப்பு தேர்ச்சி என மாற்றப்பட வேண்டும். தங்களின் இவ்விரு கோரிக்கைகளையும் டத்தோஸ்ரீ அன்வார் பரிசீலித்து நல்ல முடிவெடுப்பார் என நம்புவதாக கியூமிக் கூறியுள்ளது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
அமெரிக்காவைச் சேர்ந்த அறுபத்தொன்பது வயது ராபர்ட் பிரான்சிஸ் பிரவோஸ் கத்தோலிக்க கிறிஸ்துவர்களின் புதிய போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். போப்பாண்டவர் பதினான்காம் லியோ என அவர் இனி அழைக்கப்படுவார். கத்தோலிக்க திருச்சபையின் ஈராயிரம் ஆண்டுகால வரலாற்றில் அமெரிக்காவைச் சேர்ந்த ஒருவர் போப்பாண்டவராக இருப்பது இதுவே முதன்முறையாகும். புதிய போப்பாண்டவரை தேர்ந்தெடுப்பதற்காக வட்டிகன் சிட்டியில் சிஸ்டைன் சேப்பல் தேவாலயத்தில் கடந்த இரண்டு நாட்களாக நூற்று முப்பத்து மூன்று கார்டினல்கள் ரகசிய வாக்கெடுப்பில் பங்கெடுத்து வந்தனர். முன்மொழியப்படும் ஒருவர் குறைந்தது எண்பத்தொன்பது வாக்குகள், அதாவது மூன்றில் இரு பங்கு ஆதரவை பெற்றால் மட்டுமே போப்பாண்டவராக தேர்வு செய்யப்படுவார்.
இந்நிலையில் முதலிரு வாக்கெடுப்புகளிலும் புதிய போப் தேர்வு செய்யப்படாததால் தேவாலயத்தில் பொருத்தப்பட்ட புகைப்போக்கியிலிருந்து கரும் புகை வெளியானது. நேற்றிரவு மீண்டும் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதில் Robert Prevost தேர்வானார். புதிய போப்பாண்டவர் தேர்வானதை குறிக்கும் வகையில் புகைப்போக்கிலிருந்து வெள்ளை புகை வெளியானது. இதனால் தேவாலயத்திற்கு வெளியே ஆவலுடன் காத்திருந்த மக்கள் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தனர். தேவாலயத்தின் பால்கனியில் வந்து நின்று அவர்களை நோக்கி கையசைத்த போப்பாண்டவர் பதினான்காம் லியோ உங்கள் அனைவருக்கும் நலம் உண்டாகட்டும் என ஆசி வழங்கினார். கத்தோலிக்க கிறிஸ்துவர்களின் மத தலைவரான போப்பாண்டவர் பிரான்சிஸ் ஏப்ரல் இருபத்தோராம் தேதி காலமானதை தொடர்ந்து அடுத்து புதிய போப் தேர்வாகியுள்ளார்.
அன்னையர் தினத்தை ஒட்டி இந்தியா கேட்டின் சிறப்பு பக்கெட் பிரியாணி ப்ரோமோ. இலவச கேக்குடன் கூடுதலாக பத்து விழுக்காடு பிரியாணி. அது மட்டுமா, குடும்பத்துடன் பத்து பேர் உண்ணக்கூடிய அளவிலான புஃபே ஏற்பாடும் உண்டு. அதுவும் அதே பழைய விலையில். அருகிலுள்ள இந்தியா கேட்டை உடனே அழையுங்கள். இவ்வருட அன்னையர் தினத்தை இந்தியா கேட்டுடன் மகிழ்வோடு கொண்டாடுவோம்.
மலேசிய அமெரிக்க வாணிப பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமான முடிவுகளை கொண்டு வரலாம். ஆனால் அமெரிக்காவின் பத்து விழுக்காடு அடிப்படை இறக்குமதி வரி நீடிக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுவதாக மீட்டி எனப்படும் முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சின் மூத்த அதிகாரி ரவீந்திரன் நாயர் கூறினார். அப்பேச்சுவார்த்தைக்காக வாஷிங்டன் சென்ற மீட்டி குழுவில் அவரும் இடம்பெற்றிருந்தார். பேச்சுவார்த்தைகள் நடத்தினாலும் அனைத்து நாடுகளுக்கும் அந்த பத்து விழுக்காட்டு வரி நீடிக்கும் என அமெரிக்க வாணிப அமைச்சர் ஹவர்ட் லுட்னிக் கூறியதாக ரவீந்திரன் சொன்னார். என்றாலும் பரஸ்பர வரி என்ற பெயரில் அமெரிக்கா கூடுதலாக அறிவித்த பதினான்கு விழுக்காடு வரியை குறைப்பது பற்றி தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தும் வாய்ப்புள்ளது என்றார் அவர். கோலாலம்பூரில் ஹாங்லியாங் பேங்க் நடத்திய ஆய்வரங்கில் கலந்து கொண்டு பேசிய போது அவர் அதனை தெரிவித்தார். ஆனால் ரகசிய காப்பு காரணமாக அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தை குறித்த முழு விவரங்கள் குறித்து ரவீந்திரன் விரிவாக வெளியிடவில்லை. ஏப்ரல் தொடக்கத்தில் உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி என்ற பெயரில் கூடுதல் வரியை அறிவித்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மலேசியாவுக்கு இருபத்தி நான்கு விழுக்காட்டை அறிவித்தார். பேச்சுவார்த்தைகளுக்கு வழிவிடுவதற்காக பிறகு அதனை மூன்று மாதங்களுக்கு அவர் ஒத்திவைத்தார். இதனைத் தொடர்ந்தே அமைச்சர் தெங்கு ஜாஃப்ருல் தலைமையில் மீட்டி அதிகாரிகள் அண்மையில் அமெரிக்கா பயணமாகினர்.
மோசடி கும்பல்கள் சாதாரண மக்களை மட்டும் குறிவைப்பதில்லை, பிரபலங்களிடமும் தங்களின் வேலையை காட்டி வருகின்றன. அப்படி ஒரு மோசடிக்கு ஆளாவதிலிருந்து தப்பித்து பிழைத்துள்ளார் நாட்டின் பூப்பந்து சகாப்தமான டத்து லீ சோங்வே. கைபேசிக்கு அழைத்தவர் தனது அடையாள அட்டை எண்களையும் கைபேசி எண்களையும் சரியாக குறிப்பிட்டதால் சோங்வே அதிர்ச்சி அடைந்தார். மலாக்காவில் ஏதோ மோசடியில் நான் சம்பந்தப்பட்டிருப்பதாக அழைத்தவர் சொன்னார். போலீசிடம் புகார் செய்து விடுவேன் என நான் மிரட்டினேன். அலுவலக முகவரியை கேட்டேன். திடீரென அழைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டது என சாங்வே கூறினார். தாம் சற்று விழிப்பாக இல்லாமல் இருந்திருந்தால் மோசடிக்கு ஆளாகியிருக்க கூடும் என குறிப்பிட்ட சாங்வே பொதுமக்களும் கவனமாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். எனவே எக்காரணம் கொண்டும் முன்பின் தெரியாதவர்களிடம் அடையாள அட்டை எண்களையோ வங்கி கணக்கு விவரங்களையோ கடவுச்சொல்லையோ கொடுக்க வேண்டாம் என அவர் அறிவுறுத்தினார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
இந்தோனேசியாவின் மேற்கு ஜாவாவில் சமூக உதவிகளுக்கான நிபந்தனைகளில் ஒன்றாக ஏழை ஆண்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்ய பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. உணவு, மருத்துவம், கல்வி உபகாரச் சம்பளம், வீடமைப்பு ஆகியவற்றுக்கான மானியங்களும் அந்த உதவிகளில் அடங்கும். மேற்கு ஜாவா ஆளுநர் டேடி முல்யாடியின் அந்த ஆலோசனை இந்தோனேசியர்கள் மத்தியில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஏழை குடும்பங்களில் பிறப்பு விகிதத்தை குறைத்து நீண்டகால அடிப்படையில் அங்கு பரம ஏழைகளை குறைப்பதே அந்த உத்தேச பரிந்துரையின் நோக்கமாகும். குழந்தை பிறப்பையும் பிற்காலத்தில் அவர்களின் கல்வி செலவையும் சமாளிக்க முடியாதவர்கள் எதற்காக அவசரப்பட்டு பெற்றோராக வேண்டும் என ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று டேலி பேசியது இன்னமும் பேச்சு பொருளாகியுள்ளது. மத தலைவர்கள், சமூக தலைவர்கள், கல்விமான்கள், மனித உரிமை அமைப்புகள் தொடங்கி சாமானிய மக்கள் வரை இதனால் கொந்தளித்து போயுள்ளனர். இது ஒரு எல்லை மீறிய மனிதாபிமானமற்ற மற்றும் மனித உரிமைக்கு எதிரான பரிந்துரையாகும் என அவர்கள் ஆளுநருக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சைக்கு ஒப்புக்கொள்ளும் ஆண்களுக்கு ஊக்கத்தொகையாக மலேசிய ரிங்கிட்டுக்கு நூற்று முப்பது ரிங்கிட் வழங்கப்படும் என்று டேலி அறிவித்திருந்தார். என்றாலும் இந்தோனேசிய சமூக அமைச்சர் சைஃபுல்லா யூசுப் அப்பரிந்துரையை கண்டித்துள்ளார்.
அரசாங்க உதவிகள் ஒருவரின் உடல் சார்ந்த மருத்துவ நிபந்தனைகளுடன் தொடர்புபடுத்தப்படக்கூடாது என அவர் திட்டவட்டமாக கூறியுள்ளார். ஆளுநர் டெல்லி அடுத்த தேர்தலுக்கு இப்போதே அரசியல் ஆதாயம் தேட ஆரம்பித்து விட்டதாக இந்தோனேசிய வலைத்தளவாசிகளும் சாடி வருகின்றனர்.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Klang Valley International Indian Expo and Viral Food Festival ஏழிலிருந்து பனிரெண்டு மே வரை ஏயான் மால், புக்கிட் ராஜா, கிளாங், சிலாங்கூரில். ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸோடு பிக் சேல்.
பேராக் தெலுக்கிந்தான் நகராண்மை கழக நிர்வாகத்தின் மீது கொண்ட அதிருப்தியில் ஆடவர் ஒருவர் அந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் கண்ணாடி கதவையே அடித்தே உடைத்திருக்கிறார். நேற்று காலை பத்து பதினைந்து மணி அளவில் நிகழ்ந்த அச்சம்பவத்தின் வீடியோவும் வைரலாகியுள்ளது. தகவல் கிடைத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்ற போது அறுபத்தோரு வயது அம்முதியவர் நகராண்மை கழக பணியாளர்களால் பிடித்து வைக்கப்பட்டிருந்தார். விசாரித்ததில் மோட்டார் சைக்கிளில் வந்த அந்த நபர் அதனை அலுவலகத்தின் முன் நிறுத்தியுள்ளார். பிறகு சுத்தியலை கொண்டு வந்து இரண்டு கண்ணாடி கதவுகளையும் அவர் அடித்து உதைத்தார். ஒன்றும் நடக்காதது போல் ஜலான் பண்டாரில் உள்ள தனது கடிகார கடையை நோக்கி கிளம்பியவரை நகராண்மை கழக ஊழியர்கள் பிடித்து போலீசிடம் ஒப்படைத்தனர். ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமியின் போது தனது கடையின் முன்புறம் நகராண்மை கழகம் கூடாரம் போடுவதால் ஏற்பட்ட அதிருப்தியாலேயே தாம் அவ்வாறு செய்ததை அம்முதியவர் போலீசிடம் ஒப்புக்கொண்டார். கூடாரத்தை விரித்து விடுவதால் தான் நடத்தி வரும் கடிகார பழுது பார்ப்பு கடை வாடிக்கையாளர்களின் பார்வையை மறைத்து விடுகிறது. எத்தனையோ புகார்கள் செய்தும் நகராண்மை கழகம் கண்டுகொள்ளவே இல்லை என்பதே அவரின் வாதம். இந்நிலையில் பொது சொத்துக்களை சேதப்படுத்தியதாக அவர் விசாரிக்கப்படுகிறார். அவரை தடுத்து வைக்க இன்று நீதிமன்ற ஆணை பெறப்படும் என தெலுக்கிந்தான் போலீஸ் கூறியது.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோம குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.